ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொழுக்கட்டைக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து முறத்தில் போட்டு புடச்சி எடுத்துனேன். ஏன்னா பச்சரிசியில் எப்படி இருந்தாலும் வந்து வண்டு இருக்கும். அதனால் வந்துட்டு புடச்சி எடுத்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு தண்ணியில் விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒயிட் கிளாத் போட்டு வெயிலெலாம் காயக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கலாம். இல்லை வராண்டா இருந்தால் காய வைக்கலாம். ஆனால் வெயிலில் மட்டும் காய வைக்கக்கூடாது. சும்மா ஒரு அரை மணி நேரம் காஞ்சால் போதும். அதுக்கு எப்படி பதம்னா, கையில் பிடிச்சிங்கன்னா லைட்டாக ஒட்டியும் வரும், ஒட்டாமையும் வரும். அதுதான் வந்து பதம், கரெக்டான பதம். ரொம்பவும் ட்ரையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஈரமாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்தோடனே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வடிகட்டிட்டு குருணை இல்லாமலாம் இருக்காது. அந்த குருணையும் வந்து நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் மாவு வச்சுருப்பலாம் அரிசி, அதோட மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இதை வந்து வேக வச்சு வறுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்போ தேவையோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். பூர்ண கொழுக்கட்டைக்கு இந்த மாவு வேக வச்சு எடுத்து அதை சப்பாத்தி மாவு மேலே பிசைஞ்சு அதில் பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி செஞ்சுக்கலாம். Thank you.